நீ இதில் தலையிடாதே. ஆ.ராசா அமைச்சர் சேகர்பாபு மோதல். மோதலுக்கு காரணமாக இருந்த மேயர் பிரியா. திமுக தலைமை ஒவ்வொரு வாரமும் தமிழகம் முழுவதும் தனியார் நிறுவனம் மூலம் தேர்தல் கள நிலவரம் குறித்து சர்வே எடுத்து வருகிறது. இதில் கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்திற்கு பின் என சமீபத்தில் எடுத்த சர்வே ரிப்போர்ட் தலைமைக்கு சென்றிருக்கிறது. அதில் திமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் சென்னை மற்றும் டெல்டா பகுதியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஆனால் தற்பொழுது டெல்டா மற்றும் சென்னை பகுதியிலேயே திமுகவுக்கு மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தி இருக்கிறது என சர்வே மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் உள்ள மொத்தம் முப்பது தொகுதியில் சுமார் முப்பது தொகுதிகள் திமுகவுக்கு சிக்கலாக இருக்கிறது. மேலும் டெல்டா பகுதியில் சுமார் இருபது தொகுதிகள் திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது தற்பொழுது திமுக கூட்டணி கைவசம் இருக்கும் சட்டமன்ற தொகுதியில் சுமார் நாற்பது தொகுதிகள் திமுக தோல்வியை சந்திக்கும் சூழலிலும் நாற்பது தொகுதி கடுமையான இழுபறியில் இருப்பதாக திமுக தலைமைக்கு சர்வே ரிப்போர்ட் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் சட்டசபை தேர்தலுக்காக மண்டல வாரியாக திமுகவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் சென்னையில் பொறுப்பாளராக ஆ.ராசா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் சென்னையில் உள்ள மொத்த சட்டமன்ற தொகுதி குறித்து ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் அறிவாலயத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதில் சென்னை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஆ.ராசா மற்றும் அமைச்சர் சேகர் பாபு இருவருக்கும் இடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டதாக வெளியான தகவல் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையில் உள்ள ஒவ்வொரு தொகுதி குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஆர் கே நகர் தொகுதியில் இருக்கும் சிட்டிங் எம்எல்ஏவுக்கு மீண்டும் சீட் கொடுக்கலாம், அவர் மீது எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை என ஆ.ராசா தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆர் கே நகர் தொகுதி மட்டுமின்றி இன்னும் ஒரு சில தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏவுக்கே மீண்டும் சீட் கொடுக்கலாம் என ஆ.ராசா தெரிவிக்க, உடனே சற்று கோபமடைந்த அமைச்சர் சேகர் பாபு, யாருக்கு சீட் என்பதை தலைவர் முடிவு செய்வார், நீங்கள் பொறுப்பாளர் மட்டும்தான், தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலையை மட்டும் செய்யுங்கள், வேட்பாளர் யார் என்பதை தலைவர் முடிவு செய்வார் என சற்று கோபத்துடன் ஆ.ராசாவிடம் பதிலளித்த அமைச்சர் சேகர் பாபு, என்னால் ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற்று காட்ட முடியும், உங்களால் ஒரு தொகுதியில் வெற்றி பெற வைக்க முடியுமா என சற்று காட்டமாகவே ஆ.ராசாவை நோக்கி அமைச்சர் சேகர் பாபு பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆ.ராசா மற்றும் சேகர் பாபு இருவருக்கும் இடையிலான இந்த மோதலுக்கு என்ன காரணம் என அரசியல் வட்டாரத்தில் விசாரித்ததில் இதற்கு பின்னணி காரணமே சென்னை மேயர் பிரியா தான் என கூறப்படுகிறது. அதாவது ஆர் கே நகர் தொகுதியில் சென்னை மேயர் பிரியாவுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் சீட் பெற்று தருவதற்கான முயற்சியில் அமைச்சர் சேகர் பாபு ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இப்படி ஒரு சூழலில் ஆர் கே நகர் உட்பட சில தொகுதிகளில் சிட்டிங் எம்எல்ஏக்கள் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடட்டும் என ஆ.ராசா தெரிவித்ததும் கோபமடைந்த சேகர்பாபு, வேட்பாளர் யார் என்பதை தலைவர் முடிவு செய்யட்டும், நீங்கள் பொறுப்பாளர் வேலை எதுவோ அதை மட்டும் செய்யுங்க என ஆ.ராசாவிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.